அனைவருக்கும் வணக்கம். இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு வாழ்த்தினை தெரிவித்து மகிழ்கிறோம். புவியின் திறன் யதார்த்தமாக அந்த புதிய ஆண்டில் நமக்கு நல்ல சூழ்நிலை அமைக்க வேண்டும் என்ற அந்த கருத்தினை அடிப்படையாக கொண்டு தங்களது வாழ்த்தினையும் பெற்று தங்களுக்கும் வாழ்த்து தெரிவித்து இந்த இடைநிலை சொற்கள் எவ்வாறு தொல்காப்பியத்தில் பதிந்துள்ளது என்பதனை இலக்கு நோக்கி அந்த இலக்கியத்தில் பதிந்ததை இந்த அசையும் நிலை அன்பின் சைகையாக அசையும் நிலை எவ்வாறு சொல்லில் சொற்களில் பதிந்துள்ளது என்பதனை நமது தொல்காப்பிய நூலில் சொல்லதிகாரம் இடையியல் இருநூத்தி எழுபத்தி நாலில் பதிந்ததை நமது பதிவாக தொடர்கிறோம். நமது பதிவாக குறிப்பாக அந்தாதி எதுகை பாவினில் அவர் தொடு தொகுத்து வகுத்த அந்த சொல்லின் அமைப்பிலேயே யா கா பிற பிறக்கு அரோ போ மாது என அந்த ஏழு இடைநிலை அசை நிலை சொற்களில் தங்களிடம் பகிர்ந்துள்ளது. மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். புத்தாண்டு வாழ்த்தினை தெரிவித்து எவ்வாறு அசைநிலை சொற்கள் நமக்கு காலந்தோறும் நமது அன்பின் சைகையாக அகிலத்தின் சைகையாக இந்த வையத்தில் என்றும் நிலைத்து நிற்க வேண்டிய அந்த நமது மனித இன மொழி கூறுகள் குறிப்பாக தொல்காப்பியத்தில் இடை இடையியல் அசைவின் நிலையாக எவ்வாறு நிலை மொழிதனில் நமது இடைநிலை நேர காலத்தினையும் அறிந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் அறியும் அந்த அன்பின் சைகையாக அறியும் அந்த அசைநிலை மொழி எவ்வாறு அசைநிலை சொற்களாக இடைநிலை நேர காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப வழிமுறைகள் அமைத்து இலக்கில் அக்கணமே புரிதல் இலக்கண இலக்கணமாக யாருக்கும் தெரியும் வண்ணம் அசைவும் சொல்லும் அசைவு சொல்லும் சொல்லின் இடைநிலை தன்மை அளவில் உள்ளது என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அந்த நிலை எவ்வாறு அந்தாதி எதுகை பாவினத்தோடு அவர் கூறிய அந்த தொல்காப்பிய பாட்டினையும் கூறி தொல்காப்பியம் சொல்லதிகாரம் இடையியல் இடையியல் இருநூத்தி எழுபத்தி நாலில் அவர் பதித்த அந்த இலக்கு நோக்கி செல்லும் அந்த இலக்கியம் பதிவில் உள்ள அசை அன்பின் சைகை நிலை சொற்களாக மொழிதனில் நிலவுகிறது என நாம் நம் மொழியில் கூறலாம். யா கா பிற பிறக்கு அரோ போ மாது என வருவும் ஆ ஏ சொல்லும் அசைநிலை கிளவி என்று பயந்துள்ளார். யா கா பிற பிறக்கு அரோ போ மாது எனும் ஏழு இடை சொற்களும் அசைநிலை சொற்களாகும். அசைநிலை சொற்களாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அந்த நிலை யா என்று அந்த குறிப்பு ஒளி கா என்று சொல்லி பிற என்று ஒவ்வொரு காலத்திலும் பிறப்பின் மனித என பிறப்பின் பிறருக்கும் அது தெரியும் வகையில் அந்த அரோ என்ற அன்பின் வரிசையாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய போக்கினையும் எவ்வாறு மாந்தர்கள் மாது என்று நமது மா நமது பெண்கள் அவர்கள் கூறும் அவர்களிடையே நிலவும் அந்த மனித இன மாற்றம், மனித இன தலைமுறை ஒவ்வாறு பிறப்பில் பிறக்கும் அந்த வெவ்வேறு ஒலிக்குறிப்புகள் நமது மொழிதனில் எவ்வாறு மாது வினை மாதுவினை இடையே யாம் என்று யாவும் காக்கும் பிறப்பில் பிறக்கும் அரோராவின் மாது வினி மாதுவின் இடையே யாம் என்று நாம் கூறலாம். யாவும் காக்கும் பிறப்பில் பிறக்கும் அரோராவின மாதுவின் மாது வினை மாதுவின் இடையே யாம் என்று அந்த சொல்லின் அமைப்பிலேயே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய நிலைக்காக மறுபடியும் கூறுகிறோம். யா என்ற அந்த பொருள் யாவும் காக்கும், கா என்ற பொருள் சொல் அமைப்பில் காக்கும், பிற என்ற சொல்லில் பிறப்பில், பிறக்கு என்ற சொல்லி பிறக்கும், அரோ என்று அன்பின் அந்த வரிசையாக ஆறாரோ ஆறீராரோ என்று ஒரு காலகட்டத்தில் நம்ம தாய்மார்கள் மாதுவின் இடையே யாம், அந்த மாது என்று மாற்று நமது மானிடம் சிறக்க துணையாக மா நமது சொல் வரிசையில் மாந்தர்கள் குறிப்பாக பெண்கள் எவ்வாறு அந்த நமது பிறப்பின் நிலையை ஊக்குவிக்கும் வகையில் யாவும் காக்கும் பிறப்பில் பிறக்கும் அரோரா என்று ஆரோரோ என்று இசையாக இன்னிசையாக பாடும் அவர்களின் சூழ்நிலையை மாதுவின் இடையே யாம் என்று என்பனார் புலவர் என்று நாம் தெரிந்துள்ளோம். யாவும் காக்கும் பிறப்பில் பிறக்கும் அரோராவின மாதுவின் இடையே யாம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அந்த சொல் அமைப்பு, சொல் அசை முதல் வரி இடைநிலை சொற்களில் நல்லிலக்க வகைதனில் பதிவோம். நல்லிணக்க வகைதனில் பதிவோம் என்பது நமது இலக்கு இலக்கியமாக அக்கணத்தில் புரிய வேண்டிய நிலையில் இலக்கணமாக காலந்தோறும் தொகுத்த அந்த பல்லாயிரக்கணக்கான குறிப்பு ஏடுகள் சொல்தனில் இலக்கினை நோக்கி சொல்லும் இலக்கியமாக இலக்கணமாக யாவும் காக்கும் பிறப்பில் பிறக்கும் அரோராவின் மாதுவின் இடையே யாம் என்பனார் புலவர் என்ற அந்த பதிவினை மேற்கொண்டு இந்த சொல்லசை முதல் வரி இடைநிலை சொற்களின் நல்லிணக்க வகைதனில் பதிவோம் என கூறி அந்த எதுகை பாவின பாடல் மூலம் இன்றைய இனிய புத்தாண்டு வாழ்த்தினையும் கூறி மகிழ் இந்த பாவினையும் கூறி நமது இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம் என்று உள்ளோம். யா கா பிற என்ற இந்த மூன்று சொற்கள் இந்த பக்கத்தில் பதிந்துள்ளோம். யா கா பிற இந்த சொல்லமைப்பெல்லாம் நம் சொல் அசைவில் அந்த அன்பின் செய்கையாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் புரிந்தவை, அறிந்தவை, அவை அறிந்தவற்றை தொல்காப்பியர் போன்றோர் தொடர்ந்து பதிந்தவை எல்லாம் நமக்கு யாரையும் இணைக்க முடியும் என யாவருக்கும் இனி வரும் வழியில் யாதும் ஊரும் உயிரியல் தோற்றம் யாருக்கும் பொருந்தி மலர்ந்து காக்கும் என யா என்ற அந்த சொல் அமைப்பிலேயே யாரையும் அந்தாதி எதுகை பாவினமாக தொடர்ந்து பயிந்து வருவதில் இதனை இணைத்து யாரையும் இணைக்க முடியும் என யாவருக்கும் இனி வரும் வழியில் யாதும் ஊரும் உயிரியல் தோற்றம் யாருக்கும் பொருந்தி மலர்ந்து காக்கும். கா காக்கும் படை இலக்கு வழி வழி காலை முதல் மாலை வரை உணவு தேடல் காப்பதும் வேண்டும் என்பதே முடிவு. காட்டும் நில நீர் அமைப்பு உயிர் பிறப்பும் பிற என்ற அந்த சொல்லமைப்பில் பிறப்பும் வளர்ப்பும் பிறவி சேர்க்கை பிறகு பழகும் வாய்ப்பும் உண்டு. பிறவி பயனை அடையவும் முடியும். பிறந்த இடம் பெற்ற கலைகளில் பிறக்கும் என்று அந்த பிற என்ற சொல்லிலேயே அந்த இந்த இந்த பாவினத்தை ஒரு மறுபடியும் அடுத்த பக்கத்தை கூறி மறுபடியும் பிறக்கு என்ற சொல்லி அமைப்பிலேயே பிறக்கும் போது கூடிய தாயனை பிறக்கின்ற தொடர்பில் பற்றும் வரவும் பிறக்கும் போதே வேண்டிய நிலை சேர்க்கை பிறக்கும் அகவை ஆரீராரோ ஆரோ என்று அந்த அரோ என்ற சொல் நாம் எவ்வாறு பலகாலம் அந்த ஆரீராரோ ஆரீராரோ என்ற தமிழ் இசை பாடல்கள் பொதுவாக பெண்கள் பாடிய அந்த தாலாட்டு பாட்டு நமது மொழியில் இணைத்து அந்த சொல்லும் அமைப்பு சொல் குறியீடு நமது அரோ ஆரீராரோ ஆரீராரோ ஆறாரோ என்ற பல்வேறு சொற்கள் அமைப்பில் அந்த குறிப்பினிலேயே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அரோரா எனும் சொல்லும் தன்மை அரோ என்ற உயிரின விளைச்சல் அரோகரா என அழைப்பது முற்றிலும் அரோவில் உள்ளவை அசையும் போதும் அன்பின் சகியாக அசையும் போதும் அந்த அவை அரோ என்று நாம் சொல்லும் சொல்லிலேயே அமையக்கூடியதாக தொல்காப்பியத்தில் அந்த இடையியல் சொல்லதிகாரத்தில் இடையியலில் பகிர்ந்துள்ளார். போ போதும் என்ற நிலை உதவும் போக்கும் வரவும் இருப்பு நிலை குறிப்பு போவதும் வருவதும் உண்டு என்பதாகும். போதுமன தலைமுறை பிறப்பில் மாது போதுமன தலைமுறை பிறப்பில் மாது மாது என்று நாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மா மாதராக இறைவனாக பல்வேறு சொற்களில் அந்த மாது என்ற அந்த சொல்லமைப்பிலேயே பல்வேறு நிலை குறிப்பினில் இந்த கரந்துரை ப பதிவாகவும் தம் இந்த பாடலில் பகிர்ந்துள்ளோம். மாது மாற்றத்தின் துறை துணை மாது எனும் மாபெரும் துறை தலைவர் மாது என்றதோர் மாறிய துகள்கள் மாது உலக்கணிவே மாநில துறை பொறுப்பு மாநிலத்துறை பொறுப்பு என்று நாம் கூறும் நமது பெண்கள் நமது எவ்வாறு ஒவ்வொரு தலைமுறையாக காக்கக்கூடிய நிலை அவர்களுக்குள்ள அந்த மாநில துறை பொறுப்பும் மனிதர்களை மனிதம் நிலை காக்கவும் மாது என்ற அந்த சொல் அமைப்பிலேயே மாற்றத்தின் துறை துணை மாது எனும் மாபெரும் துறை தலைவர் மாது என்பதோர் மாறிய துகள்கள் மாது உலக்கணிவே மாநில துறை பொறுப்பு என்று மாந்தர்கள் மாந்தர்களாகிய நாம் மாண்புமிகு நிலையின் துணையாக என்றும் அவர்கள் மாது என்ற அந்த சொல் போன்று நமக்கு ஒவ்வொரு அசை சொல் அன்பின் செய்கையாக நிலைக்க வேண்டிய அந்த இந்த அசை நிலை அசை அசை சொல் நமக்கு என்றும் பயன் தரும் என கருதி இந்த இனிய புத்தாண்டு வாழ்த்தினை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த இடைநிலை பதிவினை தங்களிடம் பகிர்ந்து கொள்வது மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு முறை கூறி இந்த பதிவினை எங்கள் புத்தாண்டு வாழ்த்தினையும் தெரிவித்தும், யா யாரையும் இணைக்க முடியும் என யாவருக்கும் இனி வரும் வழியின் யாதும் ஊரும் உயிரியல் தோற்றம் யாருக்கும் பொருந்தி மலர்ந்து காக்கும் காக்கும் படை இலக்கு வழிவழி காலை முதல் மாலை வரை உணவு தேடல் காப்பதும் வேண்டும் என்பதே முடிவு காட்டும் நில நீர் அமைப்பு உயிர் பிறப்பும் பிற பிறப்பும் வளர்ப்பும் பிறவிச் சேர்க்கை பிறகு பழகும் வாய்ப்பும் உண்டு பிறவி பயனை அடையவும் முடியும் பிறந்த இடம் பெற்ற கலைகளில் பிறக்கும் பிறக்கும் பிறக்கு என்ற சொல் அமைப்பில் பிறக்கும் போது கூடிய தாயனை பிறக்கின்ற தொடர்பில் பற்றும் வரமும் பிறக்கும் போதே வேண்டிய நிலை சேர்க்கை பிறக்கும் அகவை ஆரீராரோ அரோ. அரோ என்ற சொல்லமைப்பில் அரோரா எனும் சொல்லும் தன்மை அரோ என்ற உயிரின விளைச்சல் அரோகரா என அழைப்பது முற்றிலும் அரோவில் உள்ளவை அசையும் போது. இந்த அசைவு அசைநிலை சொற்கள் எவ்வாறு அந்த அரோ என்ற சொல்லிலும் அமைந்துள்ளது என்பதற்காக இந்த பதிவு. அரோ என்ற சொல் அரோரா எனும் சொல்லும் தன்மை அரோ என்ற உயிரின விளைச்சல் உயிரின் தன்மை தாவரம் விலங்கு மனித இனம் போன்றவை அரோ என்ற உயிரின விளைச்சல் அரோகரா என அழைப்பது முற்றிலும் அரோவில் உள்ளவை அசையும் போதும். போ போதும் என்ற நிலை உதவும் போக்கும் வரவும் இருப்பு நிலை குறிப்பு போவதும் வருவதும் உண்டு என்பதாகும். போதுமென தலைமுறை பிறப்பில் மாது மாது மாட்டத்தின் துறை துணை மாது எனும் மாபெரும் துறை தலைவர் மாது என்றதோர் மாறிய துகள்கள் பல்வேறு வகையான அந்த நமது நமது தாயணை துகள்கள் எவ்வாறு உயிரினமாக பெருத்தது பெருக்கி பெருகுகிறது என்பதற்குண்டான மாது என்றதும் மாறிய துகள்கள் மாது உளக்கனிவே மாநில துறை பொறுப்பு. ஒவ்வொரு மனித மனிதராக நாம் மாநிலத்தை காக்க வேண்டிய அந்த நிலையில் காக்கும் பிறக்கும் போதே நமக்கு கூடிய அந்த தாயினை பிறக்கின்ற தொடர்பில் பற்று மரவுமாக இருக்கும் அந்த நிலையெல்லாம் நாம் சொல்லும் இந்த அன்பின் செய்யாக அறத்தின் செய்கையாக நாம் நாள்தோறும் காப்போம் என கூறி இனிய புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இனிய புத்தாண்டு வாழ்த்தை தெரிவித்து இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். மிக்க நன்றி.